ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லோருக்கும் பிடிக்கும் இனிப்பும் சுவையும் ஆரோக்கியமும் தரும் ஒரு பழம் பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க சீத்தாப்பழம். நம்ம ஊரில் இதுக்கு சீத்தாப்பழம்னு பேர், ஆங்கிலத்தில் கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு அற்புதமான பழம் தான் இந்த கஸ்டர்ட் ஆப்பிள். நீங்கள் இனிப்பு பிரியர்கள் அப்படின்னா கஸ்டர்ட் ஆப்பிள் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். அதோட க்ரீமி அமைப்பு மற்றும் இனிப்பு கஸ்டர்ட் போன்ற சுவையால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. எளிமையான இந்தியா சீத்தாப்பழம் அல்லது அயல் நாட்டு கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்கிற இது ஊட்டச்சத்து நிறைந்த விருந்தாக பல ஆண்டுகளாக விரும்பப்பட்டு வருது. இது அதோட தோலின் தனித்துவமான செதில் தோற்றத்தை குறிக்குது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த இது ஒரு சத்தான உணவு மூலமாகவும் பாரம்பரிய மருத்துவத்திலும் பயன்படுத்தப்பட்டு வருது. அப்படிப்பட்ட கஸ்டர்ட் ஆப்பிளில் இருக்க நன்மைகள் என்னென்ன, அதோட பக்க விளைவுகள் என்னென்ன, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கலான்றதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் 100 கிராம் சீத்தாப்பழத்தில் இருக்க ஊட்டச்சத்து என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஆற்றல் 94 கிலோ கலோரி, கார்போஹைட்ரேட்டுகள் 23 கிராம், சர்க்கரைகள் 16 கிராம், உணவு நார்ச்சத்து 3.3 கிராம், புரதம் 2.1 கிராம், கொழுப்பு 0.3 gram, vitamin C 36 milligram, potassium 247 milligram, calcium 24 milligram, இரும்பு 0.6 மில்லிகிராம், மெக்னீசியம் 21 மில்லிகிராம். சீத்தாப்பழம் சிறந்த ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது. வைட்டமின் சி மற்றும் பாலிஃபினால்கள் நமது உடலுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடவும், இதய நோய் அல்லது புற்றுநோய் வருவதை தடுக்கவும் குறிப்பிடத்தக்க வகையில் பயனுள்ளதாக இருக்கும். வைட்டமின் சியின் நிலையான சப்ளை தொற்று நோய்களை எதிர்த்து போராடுகிறது மற்றும் பருவகால மாற்றங்களின் போது ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. இவை கொலாஜன் தொகுப்பை மேலும் ஊக்குவிக்குது. இதனால் ஆரோக்கியமான அதிக பொலிவான சருமம் கிடைக்குது. சீத்தாப்பழம் உட்கொள்வதும் வழக்கமான குடல் இயக்கத்தை உறுதி செய்யுது. நார்ச்சத்துலேருந்து வரும் கரடு முரடான உணவு நல்ல குடல் ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரியலை பராமரிக்கும். அதே வேளையில் மலச்சிக்கலையும் தடுக்கும். பொட்டாசியம் சத்து அதிகமாக இருப்பது இரத்த அழுத்தத்திற்கு நேரடியாக நன்மை பயக்கும் மற்றும் தமனி விறைப்பையும் குறைக்கும். இது இதய அமைப்பின் முன்னேற்றத்தை நேரடியாக பாதிக்குது. கஸ்டர்ட் ஆப்பிளில் உள்ள இயற்கையான ஃப்ரக்டோஸ் மற்றும் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் இரத்த சர்க்கரை அளவுகளில் தீங்கு விளைவிக்கும் ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் உடனடி ஆற்றலை அளிக்குது. இனிப்பு கஸ்டர்ட் ஆப்பிள் இயற்கை சர்க்கரைகள் மற்றும் அதிக நார்ச்சத்துக்களுடன் வருகிறது. இது தேவையற்ற பசியை கட்டுப்படுத்தும், திருப்தியை உறுதி செய்யும். தாய்க்கும் வளரும் கருவுக்கும் தேவையான அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை சீத்தாப்பழம் வழங்குது. இருப்பினும் எல்லா உணவுகளையும் போலவே அதிகப்படியான கலோரி அல்லது சர்க்கரை உட்கொள்வதை தவிர்ப்பதற்கு மிதமான நன்மை பயக்குது.
இதன்படி அன்றாட உணவில் சீதாப்பழத்தை சேர்த்துக்கொள்வது எளிமையாகவும் சுவையாகவும் இருக்கும். சீதாப்பழத்தை இயற்கையாகவே தோலை நீக்கிட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா மற்ற பழத்தை போல் தயிர் அல்லது பாலுடன் சேர்த்து ஸ்மூத்தி மாதிரி சாப்பிடலாம். சாலட் கூட கலந்தும் இந்த சீத்தாப்பழத்தை நம்ம சாப்பிடலாம். காலை உணவான ஓட்ஸ் இல்லைன்னா தானியத்தோட சிறிது கஸ்டர்ட் ஆப்பிளை துண்டு துண்டாக சேர்த்தும் நம்ம சாப்பிடலாம். இந்த சீத்தாப்பழம் பல நன்மைகளை வழங்கினாலும் மனதில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இதனால் சில பக்க விளைவுகளும் இருக்குது. சீத்தாப்பழத்தில் இயற்கையாகவே இனிப்பு சர்க்கரை அதிகமாக இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் அல்லது கலோரி அளவை கண்காணிப்பவர்கள் அதிகப்படியான நுகர்வு தவிர்த்திடலாம். சிலருக்கு சீத்தாப்பழம் ஒவ்வாமை ஏற்படலாம். பழத்தை சாப்பிட்ட பிறகு அரிப்பு, வீக்கம் அல்லது சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படலாம். உடனடியாக மருத்துவ ஆலோசனை ரொம்பவே முக்கியம். சீத்தாப்பழத்தோட விதைகளில் நச்சுத்தன்மையை ஏற்படுத்தும் கலவைகள் உள்ளன. பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பு எப்போதுமே விதைகளை அகற்றி அப்புறப்படுத்த வேண்டும். கர்ப்ப காலங்களில் சீத்தாப்பழம் நன்மை நிறைந்ததாக இருந்தாலும் இரத்த சர்க்கரை அல்லது கலோரி உட்கொள்ளலில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்க்க மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு இதை உட்கொள்ளணும். நீரிழிவு போன்ற நிலைமைகளை கையாளும் நபர்கள் அல்லது சீரான உணவை பராமரிக்க விரும்புவோருக்கு கஸ்டர்ட் ஆப்பிள் அதிக சர்க்கரை சிற்றுண்டிகளுக்கு இயற்கையான மாற்றாக வழங்குகிறது. பதப்படுத்தப்பட்ட இனிப்புகளை இந்த ஊட்டச்சத்து நிறைந்த பழத்துடன் மாற்றுவதன் மூலம் உங்கள் நீண்டகால சுகாதார இலக்குகளை அதிகரிக்கும் ஒரு விருந்து நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். சீத்தாப்பழம்ன்றது ஏராளமான ஊட்டச்சத்து நன்மைகள் மற்றும் ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு குறிப்பிடத்தக்க சூப்பர் பழம். இதில் வளமான வைட்டமின் மற்றும் தாது உள்ளடக்கம் முதல் செரிமான, இதய ஆரோக்கியம் மற்றும் சருமத்தின் கூட அதன் நேர்மையான விளைவுகளும் இருக்குது. இந்த பழம் பதப்படுத்தப்பட்ட சிற்றுண்டிகளுக்கு ஒரு அற்புதமான இயற்கை மாற்றாகும். நீங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும், சீரான உணவை பராமரிக்க விரும்புகிறவங்களா இருந்தாலும், அல்லது ஒரு சுவையான விருந்தை அனுபவிக்க விரும்புவராக இருந்தாலும் சீத்தாப்பழம் ஒரு சிறந்த தேர்வாகும். சீத்தாப்பழம் நம்ம உடலுக்கு நல்லது தான். ஆனால் அது அளவோடு தான் சாப்பிடணும். அதிகமாக இருந்தால் அமிர்தமும் நஞ்சுன்ற பழமொழிக்கு ஏற்றாற் போல் சீத்தாப்பழம் நல்லது. ஆனால் தினமும் அதிகமாக சாப்பிட்டா ஆரோக்கியத்துக்கு கேடு வரும். விதைகளை சாப்பிடக்கூடாது அப்படின்றத மறக்காதீங்க. நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.